ஆங்கில எழுத்துக்களில் D என்ற எழுத்தில் பெயர் நாமம் சூட்டியவர்களுக்கு 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தேவி, டேவிட் இப்படி பல பெயர்கள் D எழுத்தில் இருக்கின்றது. இந்த D எழுத்தில் பிறந்தவர்கள் 2025 எப்படி இருக்கும், அவர்களுக்குரிய என்ன வழிபாடுகள் என்பதை நம்ம அற்புதமாக பார்ப்போம். நல்ல செயல் வேகம் மிக்கவர்கள். இந்த ஆண்டில் உங்களுடைய வேகமான செயல்பாடுகளால் பல நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் இனிதே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. நான் கண்டிப்பாக வீடு கட்டணும் சார், இந்த சமுதாயத்துக்கு முன்னால் நான் நல்ல ஒரு பெரிய அந்தஸ்தாக நிற்கணும், என்னுடைய வாழ்க்கை தரமும் கூடணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதற்காக பல வருமானங்களை உருவாக்கி அதை சேர்த்துலாம் வச்சுருப்பீங்க. அதை சரியாக பயன்படுத்தி ஒரு வீடு வாங்கக்கூடிய கனவு இந்த ஆண்டில் உங்களுக்கு நிறைவேறும். அதே போல் அந்த வீட்டை சிறப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீட்டினுடைய உள் பராமரிப்பு பணிகளை சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்புகள் அற்புதமாக உண்டு. அதே போல் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், கம்ப்யூட்டர் துறை படித்தவர்களுக்கு சரியான வேலைவாய்ப்பு அல்லது தொழில்துறை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் ஒரு முறைக்கு பல முறை உங்களை தானே ஆராய்ச்சி செய்து கொள்வீர்கள். அப்படி ஆராய்ச்சி செய்து அப்படி எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்த ஆண்டு உங்களுக்கு சரியாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. கடவுளுடைய அருள் அப்படின்னு சொல்லும்போது மிக மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருள் இந்த 2025 உண்டு. இந்த 2025 ஜனவரி 1ஆம் தேதி பெருமாளுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. பெருமாளை நல்லா சேவித்து மகாலட்சுமியுடைய வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. இந்த வருஷத்தினுடைய ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் நீங்கள் மகாலட்சுமியுடைய வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய செல்வ செழிப்பாகும், நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகும். அதே போல் மனதிற்கு கவர்ந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறது, அல்லது நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச பையனை திருமணம் முடிக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஆண்டு உருவாகும். பல ஆண்டுகளாக நான் காதலித்தேன், அந்த காதல் இந்த ஆண்டு கைகூடும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். பெற்றோருடைய சம்மதம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஆனால் அந்த நம்பிக்கை வீண் போகாது. சிறப்பாக திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்போட்டு இனிய வாழ்க்கையை அற்புதமாக அமைப்பீங்க. எப்போவுமே கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு தாம்பத்திய உறவு, அன்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒருத்தரை ஒருத்தரை ரொம்ப விரும்புவீங்க. அப்படிங்கிறத விட ஒருத்தருக்கு ஒருத்தர் பல விஷயங்களில் விட்டு கொடுத்து போய் தன்னுடைய வாழ்க்கையை இந்த காலகட்டத்திலையும் அருமையாக அமைத்துக் கொள்வது D எழுத்தில் பிறந்தவர்கள். அதே போல் உங்களுக்கு இந்த ஆண்டில் சில எதிர்பாராத சில தடைகள், சில தாமதங்கள், சில பிரச்சனைகள் சிலர் உருவாக்குவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுலேயுமே நீங்கள் வந்து சிறப்பாக முடிவெடுத்து அதையும் என்ன செய்வீங்க, தாண்டி செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. அரசு வகையான வேலைகள் கொஞ்சம் இழுபறியாகும். அரசு ஊழியர்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்த்த பதவி உயர்வு காலதாமதமாக கிடைக்கும். அந்த காலதாமதத்தை பற்றி கவலைப்படாதீங்க. நமக்கு பின்னால் உள்ளவங்க கொஞ்சம் முன்னேறி போவாங்க. கண்டுக்கிடவே கண்டுக்கிடாதீங்க, உங்களுக்கும் முன்னேற்றம் உண்டு.
அதில் தெளிவாக இருந்துக்கோங்க. அரசு வேலைக்காக படிப்பவர்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு. அதே போல் திருமண யோகம் ரொம்ப சூப்பராக உண்டு. குழந்தை பாக்கிய யோகம் ரொம்ப சூப்பராக உண்டு. நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய புகழ், அந்தஸ்து, கீர்த்தி அத்தனையும் உயரக்கூடிய அமைப்புகளும் ரொம்ப சூப்பராக உண்டு. அதே மாதிரி பெண்கள் அவர்களுக்கு தேவையான ஆடைகள், ஆபரணங்கள், மற்றபடி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த பொருட்களை பூரா அற்புதமாக வாங்கக்கூடிய சக்தி உண்டு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம அதாவது வந்து நல்லா செலவழிப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அந்த செலவுகளும் ஆரோக்கியமான உறுதி தேவையான செலவுகளாகவே இருக்கும். இந்த பொருள் இன்றைக்கி எதுக்கு வாங்கினாங்க அப்படின்னா அந்த பொருளும் நமக்கு பயன்படக்கூடிய பொருளாக இருக்கும். அதே போல் சில பொருட்கள் கிடைக்காத பொருட்களையும் தேடி கண்டுபிடிச்சி வாங்கக்கூடிய சக்தி உண்டு. எதற்கு அதே போல் வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பை தேடுபவர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். அதற்காக பாஸ்போர்ட் அற்புதமாக எடுக்கலாம். விசா நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்கீங்களோ அந்த மாதிரி விசாக்கள்லாம் கூட கிடைக்கும். சிலருக்கு ஒரு நாட்டில் இருந்து அந்த நாட்டில் க்ரீன் கார்டு வாங்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு. விமான பயணம், கப்பல் பயணம், இந்த மாதிரி பயணங்கள் ரொம்ப இனிமையாக அமையும். அந்த பயணங்களுக்குரிய சாத்தியக்கூறுகளும் சரியாக அமையும். நிறைய நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, சமூக வலைதளங்களில் நம்ம நிறைய நண்பர்களை உருவாக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஆண்டில் சிறப்பாக உண்டு. அதே போல் வந்து நம்ம வந்து ஒரு செலிப்ரிட்டியாக வள வரணும், நமக்கு நிறைய திறமைகள் இருக்குது, நம்ம பலர்கிட்ட போய் அந்த திறமைகளை காட்டி வாய்ப்புகள் கேட்டோம், சரியாக தரமாட்டாக்காங்க, நமக்கு ஒரு மனம் வெறுந்து போகும்போது நம்மளே அதை சமூக வலைத்தளத்தில் அப்லோட் பண்ணால் என்ன அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதை நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. மற்றவங்கள்ட்ட போய் உங்கள் திறமையை காட்டுவதை விட நம்ம திறமையை நாமே வெளிக்கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு சக்ஸஸும் இந்த D எழுத்தில் பிறந்தவங்களுக்கு 2025 வரும். அப்படிப்பட்ட சக்ஸஸ் உங்களுக்கு இந்த ஆண்டு உறுதியாக உண்டு. சமூக வலைதளங்களில் உங்களுடைய அத்தனை திறமைகளையும் வெளிக்காட்டலாம். நீங்கள் உங்கள் திறமைகள் மட்டும் இல்லை, உங்களுக்கு இணையான சில திறமைசாலிகளையும் நீங்கள் இணைத்து கொண்டு என்ன செய்யலாம், வெற்றி அடையக்கூடியதான் D அப்படிங்கிற எழுத்து 2025 ஒரு பெரிய புகழ் பெறக்கூடியது. அதே மாதிரி நல்ல செல்வ செல்வாக்கம் மாறக்கூடிய அமைப்புகளும் இந்த ஆண்டு உண்டு. மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகம் உங்களுக்கு வேணும். மகாவிஷ்ணு மகாலட்சுமி உடைய வழிபாடை இந்த ஆண்டில் புதன்கிழமை தோறும் ஜனவரி 1ஆம் தேதி நீங்கள் வழிபடுங்க. வாழ்க்கையில் வெற்றி உண்டு. நன்றி. தெய்வீகம் Marimuthu. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு Chennai, Bengaluru, தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அல்லது செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.